Hi friends, welcome our channel. இன்றைக்கி வந்து நம்ம பேண்ட் சைடு பாக்கெட் வந்து எப்படி நம்ம ஈஸியாக வந்து ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதோட பேண்ட் வந்து நம்ம சுடிதார் பேண்ட்டு தான் வந்து இன்றைக்கி அதில் தான் நம்ம வந்து பாக்கெட் வைக்க போகிறோம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீழே நம்மளோட பேண்ட்டு பீஸில் வந்து கீழே ஒரு பீஸ், மேலே ஒரு பீஸ், ரெண்டு பீஸ் இருக்கும். அதில் வந்து மேலே ஒரு பீ உள்ள பீஸில் வந்து நீங்கள் வந்து நாலாக டிவைட் பண்ணி ரைட் ஹேண்ட் பக்கம் வர்ற மாதிரி நீங்கள் வந்து ஒரு பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு பேண்ட்டோட நைட்டு வந்து மேல் பக்கமாக எட்டரை இன்ச் வச்சுருக்கேன். எட்டரை இன்ச்சில் கீழே வந்து ஒரு இன்ச்சுக்கு இந்த மாதிரி கீழே தையல் போட்டுக்கோங்க. மேலே வந்து ரெண்டரை இன்ச்சுக்கு இந்த மாதிரி தையல் போட்டுக்கோங்க. மொத்தமாக மூன்றரை இன்ச்சு போச்சுன்னா நடுவில் வந்து நம்ம அஞ்சு இன்ச்சு வந்து பாக்கெட்டுக்கு வந்து நம்ம கை வந்து தூத்துறதுக்காக வைக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி தையல் அடிச்சுட்டு நடுப்பகுதியில் தையல் அடிக்கக்கூடாது பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ வந்து சைடில் அப்படியே மடித்து அடிச்சிருங்க கொஞ்சமாக. ரெண்டு சைடும் இதே போல் அடிச்சிருங்க. இப்போ நம்ம தையல் அடித்து எடுத்தாச்சு பாருங்கள். நடுவில் வந்து அஞ்சு இன்ச்சு வரும். இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஓப்பனுக்காக விட போகிறோம். கை நம்ம தூத்துறதுக்காக அஞ்சு இன்ச்சு போதுமான அளவு. இப்போ வந்து பாக்கெட் வைக்கிறதுக்காக தனியாக இந்த மாதிரி ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. இதோட அளவு வந்து நீளம் வந்து பதினாறுலையும் அகலம் வந்து ஒரு ஏழு இன்ச்சு இருந்தால் போதுமான அளவு. பேண்ட் பாக்கெட் வந்து வைக்கிறது ரொம்ப ஈஸி தான். நாலு பக்கம் மடிக்காமல் மூணு பக்கம் மட்டும் மடித்து எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் வந்து நம்ம கீழே பக்கமாக பேண்ட் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். அதில் வந்து நீங்கள் பாருங்கள், ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து எப்படி நம்ம அட்டாச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம தையல் அடித்த பக்கத்தில் வந்து நடுப்பகுதியில் வந்து எடுத்துக்கோங்க. நம்ம ரெண்டரை இன்ச்சு விட்டு மேல் பக்கமாக தையல் அடித்தோம். அதுலேருந்து மேலே வந்து ஒரு அரை இன்ச்சு இப்போ தள்ளி இந்த மாதிரி நடு நடுப்பகுதியில் இப்படி வச்சுக்கோங்க. இப்போ வந்து கீழ் பக்கமாக இருந்து அப்படியே ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் தையல் போட்டு வந்துடுங்க. கீழே வந்து நம்ம தையல் அடிக்கும்போது வந்து ஒரு அரை இன்ச்சு தள்ளி பாருங்கள், இது மாதிரி அரை இன்ச்சுக்கு வந்து தள்ளி தையல் அடிச்சிருங்க. இந்த அரை இன்ச்சு எதுக்காகனா நம்ம கீழே வந்து பேண்ட்டு கீழே உள்ள பீஸை வந்து நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். அதுக்காக கீழே அரை இன்ச்சு விட்டுருது. இப்போ வந்து மேலே உள்ள பீஸெல்லாம் வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், கீழே வந்து அரை இன்ச்சு கேப் இருக்குல்ல, இந்த இடத்துல வந்து இப்படி தையல் போடணும். நம்ம கரெக்டாக அந்த அரை இன்ச்சுக்கு கரெக்டாக வர்றது போல் வச்சுட்டு சந்து வராமல் தையல் அடிச்சிருங்க அப்படியே. இப்போ வந்து இந்த ஓரமாக வந்து நம்ம தையல் போட்டுடலாம்.
இப்போ நம்மளோட பேண்ட் பாக்கெட் வந்து பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. இப்படி தான் நம்ம வந்து கை விடும்போது இப்படி உள் பக்கமாக போய் இப்போ வந்து கீழே உள்ள பீஸையும் இதையும் வந்து எப்படி நம்ம அட்டாச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நடுப்பகுதியில் கரெக்டாக வச்சுட்டு இந்த மாதிரி சின்னதாக கட் கொடுத்துக்கோங்க. அடையாளத்துக்காக தனித்தனி பீஸாக இருந்தால் கட் கொடுக்க தேவையில்ல. இப்போ கீழே உள்ள பீஸை நான் ஏற்கனவே நம்ம ஃபிளிப்ஸ் எல்லாம் வச்சு ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது பாருங்கள் பாக்கெட்டுக்கிட்ட வந்து எப்படி தைக்க போகிறோன்னு. கரெக்டாக நம்ம அரை இன்ச்சு கேப் விட்டோம்னா அந்த கேப்லேருந்து கரெக்டாக இந்த மாதிரி அடிச்சுட்டு வந்துருங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸி தான். நம்ம கட்டிங் கொடுத்த இடத்துல வந்து கீழே உள்ள பீஸ் வந்து நடுப்பகுதியில் வரணும், அதுக்காக. இப்போ அவ்வளோதான், லாஸ்ட் எண்ட் வரைக்கும் முடிஞ்சாச்சு. இப்போ பாருங்கள் பேண்ட் பாக்கெட் வந்து இப்போ தனியாக வந்து தெரியும். இப்போ வந்து நம்ம இன்னொரு தையல் வந்து அடிச்சுக்கலாம். டபுள் தையல் வந்து போட்டுட்டு நம்ம ஓவர்லாக் அடிச்சுட்டு அப்புறமா வந்து நம்ம எப்படி பேண்ட் வந்து ஃபினிஷிங் ஆகிருக்குன்னு நம்ம வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து பிகினர்ஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் வர வீடியோவில் இன்னும் யூஸ்ஃபுல்லான வீடியோவை பார்க்கலாம். Thanks for வாட்சிங் my channel.